இங்கே நார்த்து பக்கமெல்லாம் வந்துட்டீங்கன்னா தருமபுரி, சேலம் இதெல்லாம் வந்து காஸ்மோபாலிட்டன். இங்கெல்லாம் ஜாதி பெருசாக இருக்காது. எவனை கேட்டாலும் முதலியார் இருக்கணும், அது ரொம்ப ஈஸி.
ம்.
ஆற்காடு பக்கமெல்லாம் போயிட்டீங்கன்னா யார் கேட்டாலும் ஆற்காடு முதலியார் இருப்பாங்க, முடிஞ்சது, அவ்வளோதான்.
ம்.
வட மாவட்டங்களில் வந்து ஜாதி அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. இந்த ரெட்டை கோல முறை, அந்த தாழ்த்தப்பட்டவர்களை பிற்படுத்தப்பட்டவர்களை ஒதுக்கி வைக்கிறது இதெல்லாம். அதனால் வட மாவட்டங்களில் வந்து இது அங்கேயும் இருக்குது, ஜாதி இருக்குது, ஆனால் இவ்வளோ சீரியஸாக கிடையாது, இவ்வளோ சீரியஸாக கிடையாது.
வட மாவட்டங்கள்ல சீரியஸா. ஓகே சார், இன்னைக்கு முதலியார் இருக்காங்க, அவங்களுக்கே உண்டான ஒரு தனிப்பட்ட குணம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அந்த சைவ வெள்ளாளர்கள் வந்து பிராமணர்களை விட தீவிரமான ஆசார சீலர்கள்.
ஓகே.
அவங்க ரொம்ப பார்ப்பாங்க.
ஓகே.
பிராமணர்களாக அது கொஞ்சம் அச்சப்பட்டு போவாங்க, இவங்க அவங்கள விட தீவிரமானவர்கள்.
ம். ம்.
பொதுவாக அவங்க எல்லாம் வந்து சைவர்கள்ங்கிறதால சிவனை கும்பிடுறவங்களா இருப்பாங்க, வைணவர்களாக இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
முருகனை கும்பிடுறது அது மாதிரி இருப்பாங்க. அது ஆற்காடு பக்கம், அது செங்கல்பட்டுல கொஞ்சம் ஜாஸ்தி, இந்த பக்கமெல்லாம் அவங்க இருக்காங்க.
ஆ.